So hi hello friends, welcome to all. So இன்றைக்கான இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நான் ஜிகே வந்து உங்களுக்கு ஒவ்வொன்றா வந்து உங்களுக்கு நோட்ஸாக கொடுக்க போகிறேன், எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோஸோட ப்ளஸ் நோட்ஸாக கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம என்ன நோட்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் ஹிஸ்ட்ரியில் உள்ள தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து யூனிட் 8ல் வந்து கவர் ஆகக்கூடிய ஒரு லெசன், ஓகேங்களா? ஸோ ரொம்ப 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 முக்கியமான ஒரு லெசன். ஸோ அதனால் வந்து இந்த வீடியோ பதிவை பார்த்து நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ஸோ ப்ளஸ் இந்த ஒரு வீடியோ பதிவையும் நீங்கள் முழுமையாக பார்த்தாலே போதுமானது, உங்களுக்கு இந்த லெசன் வந்து மெமரி ஆயிரும், புரிஞ்சிடும், ஓகேங்களா? ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் பார்க்க போகிறோம். ஸோ உலகின் மிக தொன்மையான நாகரிகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெசபடோமியா நாகரிகம். ஸோ இதுதான் வந்து உலகத்திலே வந்து மிக தொன்மையான நாகரிகமாக வந்து கருதப்படுது. ஸோ இந்த நாகரிகம் பார்த்திங்கன்னா 6500 ஆண்டுகளுக்கு வந்து முற்பட்டதாக இருக்குது, ஓகேங்களா? ஸோ மிக தொன்மையான நாகரிகம் எதுனா மெசபடோமியா நாகரிகம். இது 6500 ஆண்டுகளுக்கு வந்து முற்பட்டதாக இருக்குது. ஸோ இந்தியாவின் திட்டமிட்டு கட்டப்பட்ட முதல் நகரங்கள் வந்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹரப்பா மற்றும் மொஹஞ்சதாரோ. ஸோ இந்த ரெண்டு நகரமும் வந்து இந்தியாவில் திட்டமிட்டு கட்டப்பட்ட முதல் நகரமாக இருக்குது, ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா தமிழகத்தின் மிக தொன்மையான நகரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூம்புகார், மதுரை, காஞ்சி. ஸோ இது மூணுமே வந்து தமிழகத்தோட மிக தொன்மையான நகரங்களாக வந்து இருக்குது, ஓகேங்களா? இந்த பூம்புகார் துறைமுகம் வந்து வங்காள விரிகுடா கடலில் வந்து கரையில் வந்து அமைந்துள்ளது. ஸோ இந்த பூம்புகார் இருக்குல்ல, அது வந்து வங்காள விரிகுடா கடலின் கரையில் வந்து அமைந்துள்ளது. ஸோ காவேரி ஆறு கடலோடு கலக்கும் இடத்தில் பூம்புகார் துறைமுகம் வந்து அமைஞ்சிருக்கு, ஓகேங்களா? ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு பேஜு. ஸோ இது இன்னொரு தடவை நான் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக ரிவிஷன் பண்ணிடுறேன், ஓகேங்களா? ஸோ உலகத்தில் வந்து மிக தொன்மையான நாகரிகம் வந்து மெசபடோமியா நாகரிகம். இது வந்து 6500 ஆண்டுகளுக்கு வந்து முற்பட்டதாக இருக்குது. ஸோ இந்தியாவில் திட்டமிட்டு கட்டப்பட்ட முதல் நகரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹரப்பா, மொஹஞ்சதாரோ. ஸோ இந்த இரு நகரமும் பார்த்திங்கன்னா இந்தியாவில் திட்டமிட்டு கட்டப்பட்ட முதல் நகரமாகும், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் தமிழகத்தில் மிக தொன்மையான நகரம் எது அப்படின்னா பூம்புகார், மதுரை, காஞ்சி, ஓகேங்களா? ஸோ இந்த பூம்புகார் துறைமுகம் வந்து வங்காள விரிகுடா கடலின் கரையில் வந்து அமைந்துள்ளது. காவேரி ஆறு வந்து கடலோடு கலக்கும் இடத்துல தான் வந்து இந்த பூம்புகார் துறைமுகம் வந்து இருக்குது, ஓகேங்களா? ஸோ இந்த பூம்புகார் இருக்கு இல்லையா, ஸோ இதுக்கு வேறு என்ன பேர்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புகார் காவேரி பட்டினம், காவேரி பூம்பட்டினம். ஸோ பூம்புகார் நகரம் வந்து வேறு என்ன சொல்லி அழைப்பாங்க அப்படின்னா புகார் காவேரி பூம்பட்டினம், ஓகேங்களா? ஸோ பட்டினப்பாலை, சிலப்பதிகாரம், மணிமேகலை ஆகிய நூல்கள்லாம் வந்து இந்த பூம்புகார் துறைமுகத்தில் சீரும் சிறப்புமாக நடந்த வணிகத்தை குறித்து குறிப்பிட்டிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இந்த பூம்புகாரில் வந்து சாரி, இந்த பூம்புகாரில் வந்து வணிகம் நடந்துச்சு இல்லையா? ஸோ இதை பற்றி எந்த நூலில் குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா பட்டினப்பாலை, சிலப்பதிகாரம், மணிமேகலை. ஸோ ஆகிய நூல்களில் வந்து இந்த பூம்புகார் துறைமுகத்தோட வணிகம் பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ சோழ அரசின் துறைமுகம் எதுனா பூம்புகார் தான். சோழ அரசோட துறைமுகம் பூம்புகார். சிலப்பதிகாரம் வந்து பூம்புகாரின் சிறப்பினை பற்றி பேசுது. ஸோ நம்ம மேலே பார்த்தோம் இல்லையா சிலப்பதிகாரம் நூல், ஓகேங்களா? இது வணிகம் பற்றி சொல்லுது அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ இந்த சிலப்பதிகாரம் வந்து பூம்புகாருடைய சிறப்பினை பற்றியும் பேசுது, ஓகேங்களா? ஸோ மாநாய்க்கன் என்றால் பெருங்கடல் வணிகம் என்று பொருள். ஸோ மாநாய்க்கன் அப்படிங்கிறது வந்து பெருங்கடல் வணிகம் அப்படிங்கிறது பொருள். மாசத்துவான் அப்படின்னா பெருவணிகம் என்று பொருள். ஸோ இந்த மாநாய்க்கன் அப்படிங்கிறது யாருன்னா கண்ணகியோட தந்தை, ஓகேங்களா? ஸோ கண்ணகியோட தந்தை தான் வந்து மாநாய்க்கன். மாசத்துவான் அப்படிங்கிறவர் வந்து கோவலனுடைய தந்தை, ஓகேங்களா? ஸோ அப்போ மாநாய்க்கன் இதோட பொருள் வந்து பெருங்கடல் வணிகம், மாசத்துவான்னா பெருவணிகம் அப்படின்னு பொருள். அடுத்து பாருங்க, கிரேக்கம், ரோம் போன்ற வெளிநாட்டவர் வந்து பூம்புகார் துறைமுகத்திற்கு வந்து வணிகம் செய்ய வந்தனர், ஓகேங்களா? ஸோ கிரேக்கம், ரோம் போன்ற வெளிநாட்டில் இருந்தவங்களும் வந்து இந்த பூம்புகார் துறைமுகத்தில் வந்து வணிகம் செய்கிறதுக்காக வந்தாங்க. பட்டினப்பாலை நூலில் வந்து பூம்புகார் நகரத்து வணிகர்கள் கூடுதலான விலைக்கு வந்து பொருளை விற்பது தவறான செயல் என்று அவர்கள் கருதினார். ஸோ இந்த பூம்புகார் நகரத்தில் வந்து வணிகம் செஞ்சாங்க இல்லையா? ஸோ அதில் வந்து கூடுதலான விலைக்கு வந்து பொருளை வந்து விற்பது ஒரு தவறான செயல் அப்படின்னு வந்து எந்த நூலில் குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா பட்டினப்பாலை நூலில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த பட்டினப்பாலையோட ஆசிரியர் யார் அப்படின்னா கடியலூர் உருத்திர கண்ணனார், ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பட்டினப்பாலை ஆசிரியர் வந்து யார் அப்படின்னா கடியலூர் உருத்திர கண்ணனார். இவர் வந்து கிமு 2ஆம் நூற்றாண்டை வந்து சேர்ந்தவர் ஆவார், ஓகேங்களா? ஸோ அடுத்த பூம்புகார் துறைமுகத்தில் வந்து என்னென்ன பொருட்கள் வந்து இறக்குமதி செஞ்சாங்க அப்படின்னா கடல் வழியாக வந்து குதிரைகளை வந்து இறக்குமதி செஞ்சாங்க. தரை வழியாக வந்து கருமிளகு, வடமலையிலிருந்து தங்கம், மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து சந்தனம், தென்கடல் பகுதியிலிருந்து முத்து, கிழக்கு பகுதியிலிருந்து பவளம், ஈழத்திலிருந்து உணவுப் பொருட்கள்லாம் வந்து இந்த பூம்புகார் துறைமுகத்துக்கு வந்து இறக்குமதி செஞ்சாங்க. ஸோ இந்த எல்லா பாயிண்ட்ஸுமே ரொம்ப முக்கியம், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பொறுத்துகையில் வந்து கேட்பாங்க, ஓகேங்களா? ஸோ பொது ஆண்டில் வந்து 200 வரை சிறப்புற்று திகழ்ந்த புகார் நகரம் வந்து கடற்கோள் அல்லது வந்து கடல் சீற்றத்தால் வந்து அழிஞ்சு போயிருக்கலாம் அப்படின்னு வந்து கூறப்படுது, ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் பூம்புகார் உள்ள நம்ம ஒரு சிறப்பினை பற்றி பார்த்தோம், என்னென்ன பொருட்கள்லாம் இறக்குமதி செய்வாங்க அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து மதுரையில் வந்து பற்றி பார்க்கலாம். ஸோ மதுரை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பாண்டியர்கள், சோழர்கள், களப்பிரர்கள் போன்ற பண்டைய காலத்தில் வந்து மதுரையை ஆட்சி செய்தவர்கள். ஓகேங்களா? ஸோ பண்டைய காலத்தில் வந்து மதுரையை ஆட்சி செஞ்சவங்க யாருன்னா பாண்டியர்கள், சோழர்கள், களப்பிரர்கள். ஓகேங்களா? ஸோ பிற்கால சோழர்கள், பிற்கால பாண்டியர்கள் வந்து சங்க காலத்தில் வந்து மதுரையை வந்து ஆட்சி செஞ்சாங்க. ஓகேங்களா? பண்டைய காலத்தில் வந்து யார் யாரெல்லாம் ஆட்சி செஞ்சாங்க அப்படின்னா பாண்டியர்கள், சோழர்கள், களப்பிரர்கள். சங்க காலத்தில் வந்து மதுரையை ஆட்சி செஞ்சவங்க வந்து பிற்கால சோழர்களும் பிற்கால பாண்டியர்களும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு முக்கியமான ஒரு பாயிண்ட்ஸு, 49 தமிழ் பணி செய்த புலவர்கள் வந்து கடைசங்க காலத்தில் வந்து வாழ்ந்தாங்க. ஓகேங்களா? ஸோ எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 49 தமிழ் பணி செய்த புலவர்கள் வந்து கடைசங்க காலத்தில் வந்து வாழ்ந்தாங்க. கிழக்கு கடற்கரையில் அமைந்திருந்து தொண்டியிலிருந்து மதுரைக்கு வந்து அகில் சந்தனம் போன்ற நறுமணப் பொருட்கள் வந்து கொண்டு வரப்பட்டன. ஸோ இது வந்து முக்கியமான பாயிண்ட்ஸ் தான். ஓகேங்களா? ஸோ கிழக்கு கடற்கரையிலிருந்து தொண்டிக்கு வந்து தொண்டியிலிருந்து மதுரைக்கு பார்த்திங்கன்னா அகில் சந்தனம் போன்ற நறுமணப் பொருட்கள் வந்து கொண்டு வரப்பட்டது. கொற்கைக்கு அருகில் உள்ள உவரி அப்படிங்கிற இடத்துலேருந்து இஸ்ரேல் அரசர் காலமூன் வந்து முத்துக்களை வந்து இறக்குமதி செய்தார். ஓகேங்களா? ஸோ இதுவும் முக்கியமான பாயிண்ட்ஸ் தான். கொற்கைக்கு அருகில் உள்ள உவரி அப்படிங்கிற இடத்துலேருந்து இஸ்ரேல் அரசர் யாருன்னா காலமூன். இவர் வந்து முத்துக்களை வந்து என்ன பண்ணார்? இறக்குமதி செஞ்சார். மதுரையில் வந்து ரோமானிய நாணயங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை வந்து இருந்துச்சு. நாலங்காடி, அல்லங்காடி அப்படிங்கிற இரு வகை அங்காடி வந்து மதுரையில் வந்து செயல்பட்டு வந்துச்சு. ஓகேங்களா? ஸோ இதுவும் வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸு. நாலங்காடி அப்படிங்கிறது வந்து பகல் நேர அங்காடி. ஓகேங்களா? ஸோ இது வந்து பகல் நேரத்தில் வந்து செயல்படக்கூடிய ஒரு அங்காடி. அல்லங்காடி அப்படிங்கிறது வந்து இரவு நேரத்தில் வந்து செயல்படக்கூடிய ஒரு அங்காடி. கிரேக்க வரலாற்று ஆசிரியர் வந்து மெகஸ்தனிஸ் குறிப்புகளில் மதுரையை பற்றிய தகவல், வரலாற்று ஆசிரியர் மெகஸ்தனிஸ் குறிப்புகளில் வந்து இந்த மதுரையை பற்றின தகவல் வந்து இடம்பெற்றிருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் மௌரிய வம்ச அரசரான சந்திரகுப்தருடைய அமைச்சரான சாணக்கியர் இருக்கார்ல, ஸோ இவர் வந்து மதுரை பற்றி தனது அர்த்த சாஸ்திரம் அப்படிங்கிற நூலில் வந்து குறிப்பிட்டிருப்பார். ஓகேங்களா? ஸோ மௌரிய வம்சத்து அரசரான சந்திரகுப்தர் இவருடைய அமைச்சர் தான் வந்து சாணக்கியர். இவர் வந்து மதுரை பற்றி தன்னுடைய அர்த்த சாஸ்திரம் அப்படிங்கிற நூலில் வந்து குறிப்பிட்டிருப்பார். மதுரை நகரை சுற்றிலும் இருந்த அகழிகள் வந்து யானைகள் கூட செல்லும் அளவுக்கு வந்து அகலமான சுரங்க பாதைகளாக வந்து அமைக்கப்பட்டிருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் வந்து மதுரையை பற்றி பார்த்துட்டோம். ஸோ நெக்ஸ்ட்டு காஞ்சி பற்றி பார்க்கலாம். காஞ்சி வந்து கல்வி நகரம், கோயில்களின் நகரம், ஏரிகளின் மாவட்டம் அப்படின்னு வந்து காஞ்சி அழைக்கப்படுது. ஓகேங்களா? இதுவும் முக்கியமான பாயிண்ட்ஸ் தான். கல்வி நகரம், கோயில்களின் நகரம், ஏரிகளின் மாவட்டம் அப்படின்னு எது அழைக்கப்படுதுன்னா காஞ்சி. ஓகேங்களா? நாலந்தா பல்கலைக்கழகத்தில் பயின்ற சீன வரலாற்று ஆசிரியர் யுவான் சுவாங் வந்து கூடுதல் படிப்புக்காக காஞ்சியிலிருந்து கடிகைக்கு வந்தார். ஓகேங்களா? ஸோ நாலந்தா பல்கலைக்கழகத்தில் பயின்ற சீன வரலாற்று ஆசிரியர் யுவான் சுவாங் வந்து கூடுதல் படிப்புக்காக எங்கே வந்தார்னா காஞ்சிக்கு உள்ள கடிகைக்கு வந்தார். ஸோ நகரங்களில் சிறந்தது எதுனா காஞ்சி அப்படின்னு யார் சொன்னா அப்படின்னா காளிதாசர். ஓகேங்களா? ஸோ நகரங்களில் சிறந்தது காஞ்சி அப்படின்னு கூறியவர் காளிதாசர்.
கல்வியில் கரையில்லாத காஞ்சி அப்படின்னு கூறியவர் யாருன்னா திருநாவுக்கரசர். புத்தகயா, சாஞ்சி போன்ற 7 இந்திய புனித தலங்களில் காஞ்சிபுரம் ஒன்று என்று யுவான் சுவாங் வந்து குறிப்பிட்டுவார். ஓகேங்களா? ஸோ புத்தகயா, காஞ்சி போன்ற 7 இந்திய புனித தலங்களில் காஞ்சிபுரமும் ஒன்று அப்படின்னு யார் சொன்னா அப்படின்னா யுவான் சுவாங் வந்து குறிப்பிட்டிருப்பார். ராஜசிம்மம், இரண்டாம் நரசிம்மவர்மன் கைலாசநாதர் கோவிலை கட்டிய பிற்கால பல்லவ மன்னவர்கள் ஆவர். ஓகேங்களா? கைலாசநாதர் கோவில் வந்து எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அதை கட்டிய பிற்கால பல்லவ மன்னர் யாருன்னா ராஜசிம்மன் அப்படின்னு அழைக்கக்கூடிய இரண்டாம் நரசிம்மவர்மன். ஓகேங்களா? ஸோ காஞ்சியில் பௌத்த துறவியான மணிமேகலை வந்து தனது இறுதி காலத்தை வந்து கழித்திருப்பார்கள். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் இது முக்கியமான பாயிண்ட்ஸ் தான், இதையும் பார்த்துக்கோங்க. துறைமுகம் நகரம் அப்படின்னு எது அழைக்கப்படுதுன்னா புகார். வணிக நகரம் வந்து மதுரை. கல்வி நகரம் வந்து காஞ்சி. சோழ நாடு வந்து சோறு உடைத்தது அப்படின்னு சொல்லுவோம். பாண்டிய நாடு முத்துடைத்தது. சேர நாடு வந்து வேலும் உடைத்தது. தொண்டை நாடு வந்து சான்றோர் உடைத்தது. கல்லணை மற்றும் காஞ்சிபுரம் ஏரிகள் வந்து தமிழர்களின் நீர் மேலாண்மை பற்றி விளக்குது. ஓகேங்களா? ஸோ கல்லணையும் காஞ்சிபுரம் ஏரியும் வந்து தமிழர்களுடைய நீர் மேலாண்மையை பற்றி விளக்குது. ஸோ அதுக்கப்புறம் மதுரையில் உள்ள கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸு. பாண்டியர்களின் தலைநகரமாக வந்து இந்த மதுரை விளங்குது. ஸோ இதை வந்து தூங்கா நகரம் அப்படின்னு கூட அழைப்பாங்க. இந்தியாவில் உள்ள மிக பழமையான நகரங்களில் வந்து இந்த மதுரையும் ஒன்று. சங்கம் வளர்த்த நகரம் என்றும் வந்து இது பெயர் பெற்றுள்ளது. ஸோ காஞ்சியில் உள்ள கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸு. இதை வந்து தொண்டை நாட்டின் மிக பழமையான நகரம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ தர்மபாலர், ஜோதிபாலர், சுமதி, போதி தர்மர் போன்ற சான்றோர்கள் வந்து காஞ்சியில் பிறந்து வாழ்ந்தவங்க. ஓகேங்களா? ஸோ யார் யார் அப்படின்னா தர்மபாலர், ஜோதிபாலர், சுமதி, போதி தர்மர் இவங்கெல்லாம் வந்து காஞ்சியில் பிறந்து வளர்ந்தவர்கள். ஸோ இவங்கெல்லாம் யாருன்னா சான்றோர்கள். ஓகேங்களா? ஸோ காஞ்சி வந்து கோயில்களின் நகரம் அப்படின்னு அழைக்கப்படுது. ஸோ காஞ்சிபுரம் வந்து ஏரிகளின் மாவட்டம் அப்படின்னும் அழைக்கப்படுது. ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், சேர நாடு. சேர நாடு வந்து எந்தெந்த நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவை, நீலகிரி, கரூர், கன்னியாகுமரி, இன்றைய கேரளா மாநிலத்துடைய பகுதிகளெல்லாம் வந்து சேர நாடு அப்படின்னு சொல்லுவோம். சோழ நாடு அப்படின்னா தஞ்சை, திருவாரூர், நாகை, திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டங்கள்லாம் வந்து சோழ நாடு அப்படின்னு சொல்லுவோம். பாண்டிய நாடு அப்படின்னா மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்டங்கள்லாம் வந்து பாண்டிய நாடு. ஓகேங்களா? ஸோ தொண்டை நாடு அப்படின்னா காஞ்சிபுரம், திருவள்ளூர், தருமபுரி, திருவண்ணாமலை, வேலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்டம்லாம் உள்ள வடக்கு பகுதியெல்லாம் வந்து தொண்டை நாட்டில் வந்து வரக்கூடியது. ஓகேங்களா? ஸோ இதை பார்த்திங்கன்னா இதோட ஃபைனலாக வந்து நம்ம இந்த லெசனை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பார்த்து நோட்ஸ் எடுத்துக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you to all.